தமிழ் நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இலக்கிய இயக்கங்களில் நடப்பியலை குறித்து இந்த பகுதியில் நாம் பார்க்க இருக்கிறோம். நடப்பியல் உலக இல இலக்கியங்கள் அனைத்திலும் மிகுந்த செல்வாக்கு பெற்ற ஒரு கோட்பாடு என்றே கூறலாம். வாழ்க்கையினை காரண காரிய தொடர்புடன் விளக்க முயற்சி செய்யும் முயற்சியையே திறனாய்வாளர்கள் நடப்பியல் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். நடப்பியலுடைய பண்புகள் என்னென்ன என்று சிலவற்றை நாம் பார்த்து விடலாம். நடப்பியல் என்பது வாழ்க்கையை குறித்து இலக்கியங்களில் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆய்வு. நடைமுறையில் காணத்தக்க ஒரு நிகழ்ச்சி அல்லது ஒருவரின் சொல் அல்லது பண்பு முதலியவற்றிற்கான சமுதாய காரணங்களை தேடுவது என்றே கூறலாம். மற்றவர்களால் கீழ்த்தரமானது, அற்பமானது என்று ஒதுக்கப்பட்ட செய்திகளையும் மனிதர்களையும் நடப்பியல் இலக்கியத்தில் சித்தரிக்கிறது. கலைஞனின் தன்னுணர்ச்சி புலப்பாடாக இல்லாமல் யதார்த்தமான சான்றுகளை காட்டி ஒரு நிகழ்ச்சியை விமர்சிப்பது நடப்பியல். வாழ்வின் கசப்பான அனுபவங்கள், விகாரமான பொருட்கள் முதலியவற்றை இலக்கியத்தின் பாடுபொருளாக மாற்றுவது, மிக சாதாரணமான நிகழ்ச்சிகளை கூட சித்தரிப்பது இந்த நடப்பியல். சமூகத்தை உண்மையாக சித்தரிப்பது. இதனால் யதார்த்தவாதி வகை மாதிரியான கதை மாந்தர்களையும் படைக்கின்றார். சமூகத்தில் காணப்படும் முரண்பாடுகளையும் சமூக மாற்றங்களையும் சித்தரிப்பது இந்த நடப்பியல். சமூக முரண்பாடுகளின் விளைவாக குறைபாடுகளை கதைமாந்தர்கள் மூலம் சித்தரிப்பது, விமர்சிப்பது யதார்த்தவாதத்தின் இயல்பாகவே இருக்கிறது. பழமையினை எதிர்த்து விடுதலை பெற புதிய மனிதனை சித்தரிப்பதுதான் நடப்பியல். இந்த கூறுகளை நடப்பியலின் பண்புகளாக திறனாய்வாளர்கள் சுட்டி கா காட்டுகிறார்கள். கவிதை, உரைநடை, சிறுகதை, நாவல் முதலிய அனைத்து இலக்கிய வகைகளிலும் நடப்பியல் சிறப்பான இடத்தை பெறுகிறது என்றே கூறலாம். தமிழில் வானம்பாடி இயக்கத்தை சார்ந்த புதுக்கவிஞர்கள், அதாவது ராஜம் ஐயர்லேருந்து பொன்னிலன் வரையிலான பல சிறுகதை ஆசிரியர்கள், நாவலாசிரியர்கள் முதலியவர்கள் முதலானவர்கள் வந்து பார்த்தோம்னா நடப்பியல் இலக்கியங்களை படைத்தவர்கள் என்றே கூறலாம். இதன் அடிப்படையில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி என்ற பாடலை பார்க்கலாம். இந்த பாடலில் ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி, நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி, உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி, மனிதனாக வாழ்ந்திட வேணும் மனதில் வையடா தம்பி மனதில் வையடா, வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா நீ வலது கையடா, தனியுடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா நீ தொண்டு செய்யடா என்ற பாடல். இந்த பாடலில் வந்து பார்த்தோம்னா சமூக அமைப்பில் காணத்தக்க குறைபாடுகளை விளக்குவதுடன் அதை எதிர்த்து கொள்ள மனிதனுக்கு தேவையான சுய அறிவும் தன்னிலை உணர்தலின் தேவையையும் எடுத்து காட்டுவதாக அமைந்திருக்கிறது. சமூகம் வந்து தனியுடைமை சமூகமாக உள்ளதையும் அதன் தீமையையும் சுட்டி காட்டுகிறது. அதை மாற்றி சமூகத்தில் அனைவருக்கும் சம வாய்ப்புகள் கிடைக்க அனைவரும் பாடுபட பாடுபட வேண்டும் என்ற செய்தியை வந்து இந்த பட்டுக்கோட்டையாருடைய படைப்பாக இருக்கின்ற இந்த பாடலில் உணர்த்துவதை பார்க்க முடியுது. கவிஞர் வைரமுத்துடைய கவிதை ஒன்றை பார்க்கலாம். இந்த நடப்பியலை அடிப்படையாக கொண்ட ஒரு கவிதை, இன்னொரு தேசிய கீதம் என்ற ஒரு கவிதை தொகுப்பில் வைரமுத்து அவர்கள் எழுதியிருப்பார். இந்த வரதட்சணை வில்லை வளைப்பது யார்? ராமர்களுக்கு இன்று ரத்தம் இல்லை, ஜனகனோ பாவம் சாய்வு நாற்காலியில், இனி நாமே ஒடிப்பதே நியாயம், எங்கே சீதைகளை கொஞ்சம் கேளுங்களேன் என்று எழுதியிருப்பார். இன்று பெண்களுக்கு சித்திரவதைக்கு உள்ளாகும் மிகவும் தீவிரமான சமூக கொடுமைகள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று இந்த வரதட்சணை என்றே கூறலாம். இதனை எதிர்த்து விமர்சிக்கும் கவிஞரின் குரலை இந்த கவிதையில் பார்க்க முடியுது. பெண்களுக்கு எதிரான சமூக தீமைகளை பெண்களே எதிர்க்க வேண்டும். இந்த செய்தியை தான் இந்த கவிதை முன்வைக்குது. சமூகத்தில் நிலவுகின்ற பல தீமைகளையும் கொடுமைகளையும் கண்டித்து விமர்சித்தல் தான் நடப்பியலின் தனிச்சிறப்பான பண்புகள் என்றே நம்ம கூறலாம். தமிழின் நவீன இலக்கியங்கள் நடப்பியல் சித்தரிப்புக்கு குறைவே இல்லை. தொட்ட இடங்களெல்லாம் தமிழ் இலக்கியத்தில் நடப்பியல் மிகுந்த செல்வாக்கு பெற்றுதான் திகழ்கிறது. மூவா, அகிலன், ஜெயகாந்தன், இந்திர பார்த்தசாரதி, சுந்தர ராமசாமி, பொன்னீலன் முதலிய பல படைப்பாளர்களில் நடப்பியல் நிலையினை தன்னுடைய படைப்புகளில் உருவாக்கியிருக்கிறார்கள். கவிஞர்கள் என்று பார்த்தால் மு. மேத்தா, மீரா, சிற்பி, தணிகை செல்வன், இன்குலாப் போன்ற பல கவிஞர்கள் நடப்பியலை தங்கள் கவிதைகளின் அடிநாதமாகவே கொண்டிருக்கிறார்கள். நன்றி.